நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் நிறைவென்பது நீ, அத்தியாயம் 29. தினா, எனக்கு அருவி முகத்தை பார்க்கணும். அவளோட வீடியோ கால் பேசுறியா? ரெக்கார்ட் பண்ணு, நான் அவ முகத்தை பார்க்கணும். ப்ளீஸ், எனக்கு ஒரு உதவியாக இதை செய்ய முடியுமா? அர்ஜுன் அவனிடம் உதவியை யாசித்து நிற்க தினாவோ அதிர்ந்து விழித்தான். அர்ஜுன் பார்க்க வேண்டும் என்கிறார். சரி, பார்த்தால் அத்தோடு இது நின்று விடுமா? அர்ஜுன் பற்றி அவன் நன்கு அறிவானே. தினா தலைகுனிந்தபடி அமைதியாக அமர்ந்திருக்க, என்னை பார்த்து பயப்படுறியா தினா? என்னால என் அம்முக்கு எதுவும் ஆகிடுமா? என்னை விட என் அம்முக்கு நல்லது நினைக்க யாருடா இருக்காங்க? நீ கூட என்னை புரிஞ்சுக்கல. எழுந்து போ, என்னை தனியா விடு. அர்ஜுன் குரலில் வலியோடு கூறி முடிக்க தினா வீடியோ கால் செய்திருந்தான். அருவி உறங்கிக் கொண்டிருந்தவள் எழுந்து அமர்ந்து கண் துடைத்துவிட்டு அழைப்பை ஏற்க, அண்ணி. தினா, என்னடா இந்நேரத்தில்? அங்கே எல்லாரும் நல்லா இருக்காங்க தானே? எல்லாரும் நல்லா இருக்காங்க அண்ணி. நீங்க, புகழண்ணா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் நல்லா இருக்கோம் தினா. நானே உனக்கு கால் பண்ணணும்னு இருந்தேன். சொல்லுங்க அண்ணி, என்ன விஷயம்? எதுவும் உதவி தேவையா? அவருக்கு நினைவு திரும்புதுன்னு நினைக்கிறேன் தினா. நானும் மாமாவும் எங்க பாப்பாக்கு வைக்கணும்னு முடிவு பண்ண பெயர் ரித்யா. எங்க ரெண்டு பேருக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயம் அது. யாருக்கும் நாங்க சொன்னதே இல்லை. கண்டிப்பா மாமாக்கு பழசு நினைவுக்கு வருது. கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோ அவரை, ப்ளீஸ். கண்டிப்பா அண்ணி. அதை தவிர எனக்கு வேற என்ன வேலை சொல்லுங்க. சரிடா, ரோகிணி உன் பொண்ணு எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க அண்ணி. சரி தீனா, நான் தூங்கட்டுமா? எனக்கு அசதியா இருக்கு. சாரி அண்ணி, உங்க கூட பேசணும்னு தோணவும் சட்டுன்னு கூப்பிட்டேன். தூங்குங்க அண்ணி, வைக்கிறேன். தினா அழைப்பை முடித்து அலைபேசியை தர அர்ஜுன் அவனின் அலைபேசிக்கு அதை மாற்றிக்கொண்டான்.
ரொம்ப ரொம்ப நன்றி தீனா. என்ன கொஞ்ச நேரம் தனியா விடுறியா? அர்ஜுன் கேட்கவும் தீனா சரியென தலையசைத்து விட்டு எழுந்து வெளியே சென்றிருந்தான். அர்ஜுன் வீடியோவை இயக்க அருவியின் முகம் தூக்க சோர்வுடன் தெரிய அர்ஜுன் கண்களில் கண்ணீர் பெருகத் தொடங்கியது. கண்ணை மறைக்கும் கண்ணீரை அவசரமாக துடைத்து கொண்டு அவளின் முகத்தை பார்த்திருந்தான். அருவி அவனை பற்றி கூறியதை கேட்டு அர்ஜுன் இதழ்களில் மென்னகை. என்னை பத்தி யாருக்கும் தெரியாததெல்லாம் என் அம்முக்கு தான் தெரியும் மனதில் சொல்லிக்கொண்டே மீண்டும் மீண்டும் அதை பார்த்து கொண்டிருந்தான். நினைவு அவளை சுற்றியே இருக்க கண்கள் கண்ணீரை சிந்திக்கொண்டே இருந்தது. என்ன பாவம் பண்ணேன்னு தெரியலையே, புத்தி கெட்டு போய் என் நிம்மதியை என் சொர்க்கத்தை இழந்துட்டேனே, திரும்ப கிடைக்காத தூரத்துக்கு போயிட்டியே அம்மு. நான் இனி என்ன செய்யணும்? யாருக்காக ஓடணும்? எதுக்காக வாழணும்? நீ இல்லாத வாழ்க்கையில இனி எனக்கு என்ன இருக்கு அருவி? நான் இல்லைன்னு நீயும் இப்படி தானே அழுதுருப்ப. அதிர்ச்சியில நம்ம குழந்தைய இழந்து எத்தனை வலி உனக்கு. நான் இன்னொரு பொண்ணோட வாழ்ந்ததை கூட பெருசா எடுத்துக்காத உன் காதலுக்கு நான் என்ன செஞ்சேன்? என்னால உனக்கு கிடைச்சது எல்லாமே வலி தானே அம்மு. நான் உன் வாழ்க்கையில வராம போயிருந்தா நேரா இந்த புகழ்கைக்கு போய் சேர்ந்திருப்பியோ? என்னையே எனக்கு பிடிக்கல அருவி. உன்னை வேற ஒருத்திக்கிட்ட உணர்ந்த என் உணர்வை நினைச்சா வெறுப்பா வருது அம்மு. இனிமேல் உன்னை பார்க்கவே முடியாதா? உன்னோட என் மனசுல உள்ளதையெல்லாம் பேசவே முடியாதா? எல்லா ஆம்பளை மாதிரி நானும் வேற ஒருத்தி பின்னாடி போயிட்டேன்னு தானே நீ நினைச்சிருப்ப. ஆனா அரை மயக்கத்துல என்னையே எனக்கு அடையாளம் தெரியாத அப்பவும் உன்னதான் அம்மு உணர்ந்தேன். தெரியுமா இது உனக்கு? நிலாவ நீன்னு நினைச்சுதான் அம்மு உன்கிட்டயே எதிரா நின்ன. உன்னை நான் ஏமாத்தல அருவி. என் சூழ்நிலை எனக்கே துரோகம் பண்ணிடுச்சு. எல்லாரும் என்னால உன் நிம்மதி போயிடும், நீ சந்தோஷமா இருக்கணும்னு சொல்றாங்க. என்னால உனக்கு எதுவும் ஆகிடும்னு உனக்கும் பயம் இருக்கா அம்மு? அதான் என்ன தினா கிட்ட பார்த்துக்க சொன்னியா? ஆனா எனக்கு ஒரு முறை உன் கைப்பிடிச்சு கண் பார்த்து உன்னை நான் ஏமாத்தலைன்னு சொல்லணும். தீராத பழியோட என்னால வாழவும் முடியாது, சாகவும் முடியாது. அண்ணா, தினா அழைக்கவும் அர்ஜுன் நிமிர்ந்து பார்க்க அவனின் கண்கள் சிவந்து போய் முகமே சோர்ந்து போயிருந்தது. அண்ணா, மணி 6. மதியமும் சாப்பிடக்கூட செய்யாம தண்ணி கூட குடிக்காம இருந்தா உங்க உடம்பு என்ன ஆகும்? இப்படி அழறதுக்கு கூட தெம்பு இருந்தாதான் அழ முடியும். இனி நான் எதுக்காக?
அண்ணா, உங்களுக்கு உங்க பொண்ணு இருக்கா, குடும்பம் இருக்கு. சாப்பிடாம நீங்க விழுந்தா அம்மா வயசான காலத்துல என்ன செய்வாங்க? இன்னும் உங்களை குழந்தை மாதிரி அவங்களே பார்த்துக்கிட்டே இருக்கணுமா? மூனி அக்காவும் சுடர் மாமாவும் இங்கேயே இருக்கணுமா? அவங்களுக்கு அவங்க வாழ்க்கை இருக்கு, அவங்கள விடுங்க. சிபு எதுவும் புரியாம உங்களை பார்த்து அழறான். அவன் என்ன தப்பு பண்ணான்? கை குழந்தைய வச்சுக்கிட்டு நிலா யாரை பார்ப்பாங்க? எல்லாரும் நிறைய அழுது சோர்ந்து போயிருக்கோம் அண்ணா. போதும், இதான் நிதர்சனம். எதையும் மாற்ற முடியாது. மனசை திடம் பண்ணுங்க, உங்களால முடியும். எழுந்து போய் முகம் கழுவிட்டு வாங்க. இந்த ஜூஸை குடிங்க. இனி உங்களை நீங்க தான் திடமா வைக்கணும். தொழில் நடக்கணும். உங்களை நம்பி வேலையில் இருக்கிற எல்லாருக்கும் நீங்க தான் பொறுப்பு. போதும் அண்ணா. எப்பவும் சிரிச்ச முகமா எல்லாருக்கும் நல்லது செய்யற அர்ஜுன் தான் எனக்கு தெரியும். அவர் தான் எனக்கு வேணும். எதுக்கும் கலங்கி கண்ணீர் விட்டு உட்காரக்கூடாதுன்னு நீ தானே எனக்கு சொல்லி கொடுப்ப. இப்ப நீ ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்க? என்னால உன்னை இப்படி பார்க்க முடியல அண்ணா, ப்ளீஸ். தினா கண்கலங்க கேட்கவும் அர்ஜுன் அவனை அணைத்து கொண்டான். சரிதான், ஒரே ஒரு முறை அழுதுக்கிறேன், இதான் கடைசி, இனி அழமாட்டேன் அர்ஜுன் கூறவும் தினா கலங்கி போயிருந்தான். அர்ஜுன் அழுது முடித்த போது தினாவும் அழுது ஓய்ந்திருந்தான். அர்ஜுன் முகம் கழுவி வர ஆப்பிள் பழச்சாற்றை கொடுத்து குடிக்க வைத்திருந்தான். காரில் ஏறி அமர்ந்தவன் அதன் பின் அமைதியாகி இருந்தான். துக்கம் தொண்டையை அடைத்தது. ஆனால் அழக்கூடாது என்று உறுதியாகி இருந்தான். அவனுக்கு அவனே சமாதானம் சொல்லியிருந்தான். குளிக்கையில் உடலை பலமுறை தேய்த்து குளித்து கொண்டான். நிலாவுடன் கொண்ட உறவு கண்முன் வரும்போதெல்லாம் மனமுடைந்து போனான். இன்னொருவளை தன் அருவியாக நினைத்தது அருவிக்கு எத்தனை அசிங்கம் என்று நினைக்க நினைக்க அவனின் வலி கூடிக்கொண்டே செல்ல நாட்களை நகர்த்த தினம் தினம் துடித்து அதை மறைத்து அனைவரின் முன்பும் நடித்து கொண்டிருந்தான். அவனை மறந்துதான் தூங்குவதும் அனைவரின் முன் பெயருக்கு உணவையும் உண்டிருந்தான். நிலா மௌனமாக அழுது கரைந்தாள். அவளிடம் யாரும் பேசுவது இல்லை. வள்ளி மட்டுமே அவளுக்கு துணையாக இருந்தார். அர்ஜுன் தனியே சோர்ந்து அமரும்போது அவன் கையில் குழந்தையை கொடுத்தார் வள்ளி. ரித்துவின் முகம் அவனுக்கு நிதர்சனம் சொல்ல மகளை மட்டும் நெஞ்சில் தாங்கிக் கொண்டான். ஒரு மாதம் மெல்ல நகர்ந்திருந்த நேரம் நிலாவின் பெற்றோர் வந்திருந்தனர். அர்ஜுன் நிலாவை கைவிட மாட்டேன் என்று கொடுத்த வாக்கில் மனநிம்மதி பெற்றவர்கள் வர இருக்கும் கிறிஸ்மஸ், பொங்கல் இரண்டிற்கும் ஊட்டி வர சொல்லி அழைத்துவிட்டு விடைபெற்று சென்றனர்.
இங்கே நியூயார்க்கில் அருவி தாய்லாந்து சென்று வந்திருந்தாள். விடுமுறையில் சேர்ந்த வேலைகள் அவளை துரத்த தினம் தாமதமாக வருவது அவளின் வழக்கமாக மாறியிருந்தது. அருவி அன்று வீட்டின் உள்ளே வரும்போதே புகழ் அவளை கைகளில் ஏந்தி கொண்டான். குளியலறைக்கு முன் இறக்கிவிட்டவன் குளியல் தொட்டியை காட்ட தண்ணீரில் அமைதியாக இறங்கியிருந்தாள். நிதானமாக குளித்து வர உணவை ஊட்டிவிட்டவன் படுக்கை அறைக்கு அழைத்துச் சென்றிருந்தான். அருவி அமரவும் அவள் முன் ஒரு கோப்பை எடுத்துக்கொண்டு இவனும் அமர, இன்னுமா எனக்கு இரும்பு சத்து வேணும்? இனி அரை கிலோ இரும்பு வாங்கி சாப்பிட்டாதான் உண்டு அருவி கூற புகழ் அவளின் கையில் கோப்பை கொடுத்துவிட்டு அவளின் நெற்றியில் முத்தம் வைக்க அருவி அவனை கேள்வியுடன் பார்க்க அவனோ கண்கலங்கி கோப்பை பார்க்க சொன்னான். அருவி அதை திறந்து வாசிக்க அவளின் கண்களும் கண்ணீரை சிந்தியிருந்தது. இரும்புச்சத்து குறைபாடு என்று 2 மாதங்களாக மருந்து எடுத்துக்கொண்டவளின் தற்போதைய நிலையை அறிய அருவி காலையில் மருத்துவமனையில் ரத்தம் கொடுத்துவிட்டு வேலைக்கு சென்றுவிட புகழ்தான் காத்திருந்து அவளின் முடிவை பெற்றுக்கொண்டான். இரத்த மாதிரியை சோதித்தவர்கள் அதன் அளவுகளைக் கண்டு கர்ப்ப பரிசோதனையை செய்ய அது அருவியின் கர்ப்பத்தை உறுதி செய்திருந்தது. புகழ் காலையிலிருந்து அருவிக்காக காத்திருந்து அவளிடம் இந்த இன்பச் செய்தியை பகிர்ந்திருந்தான். இயல்பாக இயற்கையாக அவர்களின் காதலுக்கு கிடைத்த பரிசல்லவா? அருவியின் கண்கள் ஆனந்தத்தில் கலங்கி போயிருக்க புகழ் அவளை நெஞ்சோடு அணைத்திருந்தான். நிறை 30. அன்று டிசம்பர் 26ஆம் தேதி 2019ஆம் ஆண்டு. காதல் என்னை பிழிகிறதே, கண்ணீர் நதியாய் வழிகிறதே, நினைப்பதும் தொல்லை மறப்பதும் தொல்லை, வாழ்வே வலிக்கிறதே, காட்டில் தொலைந்த மழை துளி போல் கண்ணே நீயும் தொலைந்ததென்ன, நீரினை தேடும் வேரினை போல பெண்ணே உன்னை கண்டெடுப்பேன். கண்கள் ரெண்டும் மூடும் போது 100 வண்ணம் தோன்றுதே, மீண்டும் கண்கள் பார்க்கும் போது லோகம் சூன்யம் ஆகுதே. கிறிஸ்மஸ் முடிந்து அடுத்த நாள் வியாழக்கிழமை அர்ஜுன் எங்கும் செல்லாது வீட்டில் இருந்தான். சுடர் டிவி போட்டிருக்க அதில் வந்த பாடலை கேட்டு அர்ஜுன் அவன் அறைக்குள் முதுகு குலுங்க அழுது கொண்டிருந்தான். நிலா அறைக்குள் குழந்தையுடன் வந்தவள் அவன் அழுவதைக் கண்டு சில நொடி தயங்கி நின்று பின் அவன் அருகில் வந்து நின்றிருந்தாள். குழந்தையின் கொலுசை அசைக்க அர்ஜுன் அழுகையை சமன் செய்துவிட்டு எழுந்து அமர நிலாவை கண்டவன் முகத்தில் குற்ற உணர்ச்சி.
எனக்கு உங்களோட பேசணும் அர்ஜுன். சொல்லு நிலா, எதுவும் வேணுமா? எங்கேயும் போகணுமா? ரித்துக்கு ஒன்றும் இல்லையே. எங்க ரெண்டு பேருக்கும் எதுவும் இல்லை, உங்களுக்கு தான் எங்களால் சங்கடம். அதை பேச வேண்டாம் நிலா. இல்லை, பேசிடுன்னு மனசு சொல்லிக்கிட்டே இருக்கு. ஒரு முறை பேசிடுவோம் ப்ளீஸ். என்ன சொல்ல போற நிலா? நானும் சம்மதம் சொல்லி தான் நம்ம உறவு நடந்ததுன்னா அந்த குற்ற உணர்வு என்னை தினம் கொன்னுகிட்டு இருக்கு. நமக்குள்ள கல்யாணம் நடக்கல அர்ஜுன். நீங்க என் கழுத்துல தாலியே கட்டல. என்ன? நீ என்ன சொல்ற நிலா? எனக்கு புரியல. நீங்க கண் முழிச்சு பார்த்து என்னை அம்முன்னு கூப்பிடவும் என் நிதின் என்கிட்ட வந்த உணர்வு எனக்கு. ஆனா எனக்கு தெரியும் நீங்க என் நிதின் இல்லைன்னு. நீங்க ஹாஸ்பிட்டல்ல யாரையும் பக்கத்துல கூட விடல. என் கை பிடிச்சு என்னோட மட்டும் காட்டின நெருக்கம் எல்லாருக்குமே ஆச்சரியம். அப்போதான் எனக்குள்ள உங்க அன்பை அனுபவிக்கணும்னு எண்ணம். உங்க அன்பும் அக்கறையும் எனக்கு கொடுத்த ஆறுதல் வேற யாரும் இதுவரை தந்ததில்லை. நானே எனக்கு தாலி கட்டிக்கிட்டு உங்க அம்முவா இருக்கணும்னு நினைச்சேன். அம்மா 1000 முறை இதை தப்புன்னு என்கிட்ட சொன்னாங்க. எனக்கு தெரியும் அம்முன்னு ஒருத்தி உங்க வாழ்க்கையில இருக்கிறது. எனக்கு தேவையா இருந்தது உங்க அன்பும் அரவணைப்பும் தான். எல்லாம் சரியா போய்கிட்டு இருந்த நேரத்துல தான் நீங்க என்ன கணவனா உரிமை எடுக்க ஆரம்பிச்சிருந்தீங்க. நமக்கு நடுவுல தாம்பத்தியம் நடந்த நிமிஷம் நான் எவ்வளோ பெரிய தப்பை பண்ணிட்டேன்னு புரிஞ்சுது. தாலி இல்லாம யாருன்னு கூட தெரியாத ஒருத்தருக்கு என்னையே தர அளவுக்கு எது என்னை தூண்டி விட்டுது? அப்பதான் தாலி மாத்தணும்னு சொல்லி நான் உங்க கையால தாலி வாங்கிக்கிட்டேன். தாலி வாங்கிட்டா செய்த தப்பு மாறுமா? நானும் சாதாரண உணர்வு உள்ளவதானே. உணர்வுல தடுமாறி இருக்கேன்னு புரியவும் உங்களை நெருங்க விடாம விரதம் கோவில்னு தள்ளி வச்சேன். அப்பதான் தீனாவுக்கு நினைவுகள் வர தொடங்கி இருந்த நேரம். அவனை பார்த்ததும் நீங்க இயல்பா பேசவும் தான் தீனாக்கும் உங்களுக்கும் சிகிச்சையை கவனமா கொடுக்க சொன்னேன். ஆனா என்னால உங்களை ஒரு கட்டத்துக்கு மேல தடுக்க முடியல. குழந்தை வேணும் குழந்தை வேணும்னு நீங்க கேட்கும்போது காரணமா சொல்லி தள்ளி போட்டேன். நீங்க யாருன்னு ஒரு நாள் தெரியும் போது நான் குழந்தையோட உங்களுக்கு தடையா நிற்கக்கூடாதுன்னு முயற்சி பண்ணேன். உங்க கெஞ்சல் அதிகமாகவும் சரின்னு சொல்லிட்டேன். எனக்கு குழந்தை கிடைச்சா வாழ ஒரு பிடிப்பு கிடைக்கும்னு தோணுச்சு. அதனால தான் தினாக்கு நினைவு திரும்ப காத்திருந்தேன். ஒரு நாள் நீங்க என் கைவிட்டு போகத்தான் போறீங்கன்னு தெரிஞ்சுதான் எல்லாம் செய்தேன். ஏன்னா எனக்கு அம்மா அப்பா இருந்தும் அன்பில்லை. எல்லாத்துக்கும் தயாராக தான் இருந்தேன்.
ஆனா தினாக்கு நினைவு வந்தும் அருவியை பத்தி சொல்லியும் நீங்க நான் வரல தினா, நீ போ, நான் இல்லைன்னு சொல்லிடுன்னு சொன்ன நிமிஷம் நீங்க என்ன நேசிக்கிறீங்க, அருவின்னு உங்களுக்கு பொண்டாட்டி குழந்தை குடும்பமே இருந்தும் என்னை விட்டு போக மாட்டேன்னு சொன்ன அப்போ தோணலை எனக்கு. நீங்க என்னை உங்க அம்முன்னு நினைச்சுதான் சொன்னீங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியாது. உங்க உணர்வை சொல்றத நீங்க நம்பியிருக்கீங்க, நான் உங்களை மட்டும்தான் நம்பினேன். கோவை வந்து அருவி ஏதேதோ சொல்லி ஃபோட்டோலாம் காட்டியும் நீங்க என் கைவிடாம இருக்கவும் தான் அருவிக்கு உங்களை விட்டுத்தரக்கூடாதுன்னு நினைச்சேன். எனக்கு எதுவும் நினைவே வர வேண்டாம், நான் நிலா என் குழந்தைன்னு நீங்க சொன்ன அப்புறம் என்னால் உங்களை விட முடியல. நான் தெரிஞ்சே செஞ்ச பெரிய தப்பு அதுதான். அருவியும் அன்னைக்கே சரின்னு சொல்லவும் எல்லாம் முடிஞ்சதுன்னு நினைச்சேன். அருவி கிளம்பும்போது அவரோட அம்மு நான் தான் சொன்ன அப்புறம் எனக்குள்ள பயம் வந்தது உண்மை. பிரசவ வார்டில் நான் துடிச்சப்போ என் அம்மா கையை பிடிச்சிக்கிட்டு அத்தை அத்தைன்னு நீங்கள் கதறி அழுதுதான் அம்மா சொல்லவும் தான் ஏதோ தப்பாக இருக்கிற உணர்வு. 2 மாதம் முன்னாடி டாக்டர் என்கிட்ட அருவி என்கிட்ட சொன்னதை தான் அப்படியே சொன்னார். உங்கள் அம்மு மேலே இருந்த உணர்வுகளை நீங்கள் என் மேலே காட்டி இருக்கீங்கன்னு. என்ன நீங்கள் உணரவே இல்லைன்னு சொன்ன நிமிஷமே நான் செத்து போயிட்டேன். எனக்கு தெரியும் நான் என்ன சொன்னாலும் எல்லாமே என் தப்பு தான். உங்களுக்கு அருவி ஞாபகமே இல்லை, அது வரவும் வேண்டாம்னு நீங்கள் சொல்லவும் தான் நான் உங்கள் மேலே உரிமையே எடுத்தேன். இல்லைனா அன்னைக்கே அருவி கையில் உங்களை கொடுத்துட்டு போயிருப்பேன். எனக்கு தேவையெல்லாம் தாலியோ குழந்தையோ குடும்பமோ இல்லை. எனக்கு தேவை உங்கள் அன்பு. என் அன்பை பகிரவும் என் மேலே அன்பு வைக்கவும் எனக்கான ஒருத்தரை தான். இதோ நான் உங்களுக்கு எத்தனை பெரிய பாவத்தை செய்திருக்கேன்னு தெரிஞ்சும் உங்கள் வேதனையில கூட என்னை பார்த்ததும் எதுவும் வேணுமா, எங்கேயும் போகணுமான்னு கேட்டீங்கல்ல, இந்த அக்கறையும் அன்பும் தான் உங்களை விடாததுக்கு காரணம். எனக்கு தெரியல அர்ஜுன், எதை செஞ்சு இதை சரி செய்யணும்னு எனக்கு தெரியல. உங்களை அணைச்சு நான் இருக்கேன்னு ஆறுதல் சொல்ல கையும் மனசும் துடிக்குது. ஆனா அதுக்கான உரிமை என்கிட்ட இல்லை. என்னால் ஒரு விஷயம் செய்ய முடியும். இது அருவி நம்பர், அருவியே கொடுத்தது. என்னைக்காவது மாமாவுக்கு நினைவு திரும்பி என்னை கேட்டா கொடுன்னு சொல்லி கொடுத்தது. என்கிட்ட உங்களுக்கு அப்புறம் அன்பும் அரவணைப்பும் கொடுத்த இன்னொருத்தி அருவி தான். ஏனோ நான் அனுப்பின ஃபோட்டோ பார்த்து என்ன பிளாக் பண்ணிட்டாங்க. நீங்கள் உங்கள் நம்பர்லேருந்து கூப்பிட்டு பேசுங்க. ஏன்னா அர்ஜுனுக்கு ஆறுதல் கூட அருவியால் தான் தர முடியும். அப்புறம் என்னை என் அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டு போய் விட்டுடுங்க. நான் அங்கேயே இனிமேல் இருந்துக்கிறேன். நீங்கள் உங்கள் பொண்ணை மாதத்துக்கு ஒரு முறை வந்து பார்த்துக்கோங்க. உங்கள் கண்ணு முன்னாடி வந்து நின்று உங்கள் நிம்மதியை கெடுக்க எனக்கு விருப்பம் இல்லை. உங்கள் குற்ற உணர்ச்சி ரிதுவை பார்க்கும்போது அதிகமாகுது. நிலா அனைத்தும் கூறிவிட்டு வாய்மூடி அழ, என் பொண்ணு என்னோட தான் இருப்பா. உனக்கு உன் பொண்ணு வேணும்னு சொன்னால் இங்கே தான் இருக்கணும். அம்மா வீட்டுக்கு போகணும்னு இருந்தால் இந்த பொங்கலுக்கு போயிட்டு வந்துடுங்க, நானே கொண்டு போய் விட்டு வரேன். அர்ஜுன் சொல்ல நிலா அவனை கையெடுத்து கும்பிட்டு இருந்தாள். கையை கீழே போடு நிலா. அர்ஜுன் கோபத்தில் சத்தமிடவும் ரித்து அழ மகளை வாங்கி கொண்டு அறையை விட்டு சென்றிருந்தான். நிலா அன்று வள்ளியுடன் சமையலுக்கு உதவ அவரும் எல்லாம் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கையில் அன்று வீட்டை சுத்தம் செய்திருந்தார். வீட்டில் இறுக்கம் குறைந்தது போல உணர்ந்திருந்தார். ஏனென்றால் அர்ஜுன் அன்று அனைவருக்கும் புது உடை எடுத்து வந்திருந்தான். நிலாவுக்கும் அவன் புடவை வாங்கி கொடுத்திருக்க அதில் அனைவருக்கும் அர்ஜுனின் மனநிலை புரிந்தது. நிலா இரவு தூங்காது அர்ஜுன் வாங்கி கொடுத்த புடவையை அவளின் நெஞ்சோடு அணைத்து கொண்டு அமர்ந்திருந்தாள். அர்ஜுன் அவன் அறையில் கையில் அருவியின் எண்ணுடன் அமர்ந்திருந்தான். அழைக்கலாமா வேண்டாமா? அருவி பேசுவாளா? தான் பேசினால் புகழ் என்ன நினைப்பான்? மீண்டும் என்னால் அவளின் வாழ்வில் பிரச்சனை வேண்டுமா என்று எல்லாம் யோசித்தவனுக்குள் இருந்த இன்னொரு மனமோ ஒரு முறை அவளின் குரலையும் முகத்தையும் பார்க்க துடித்தது. நிறைய தயங்கியவன் ஒரு கட்டத்தில் அழைத்திருந்தான். புகழ் சமையல் அறையில் அருவிக்கு காலை உணவை செய்து கொண்டிருக்க ஓய்வாக அமர்ந்து அவளின் அலுவலக வேலையில் மூழ்கியிருந்தாள் அருவி. அலைபேசி ஒலி எழுப்பவும் அதன் திரையை கண்டவளுக்கு சட்டென கண்ணீர் வந்திருந்தது. மாமா என்ற பெயருடன் அர்ஜுன் பல்வரிசை தெரிய சிரிக்கும் புகைப்படம் வர ஒரு நிமிடம் அதிர்ந்தவள் அனைத்தையும் சட்டென உணர்ந்திருந்தாள். அருவி கை நடுங்க அழைப்பை எடுக்க அர்ஜுன் முகம் திரையில் வரவும் அழைத்திருந்தான் அவன். அம்மு ஏனோ அவளை கட்டுக்குள் வைத்துக்கொள்ள நினைத்தவளுக்கு தோல்வியே கிடைக்க கண்கள் அருவியை சிந்த மாமா என்று அழைத்திருந்தாள். கையில் உணவுடன் வந்த புகழ் அருவியை கண்டு அப்படியே நின்றுவிட அர்ஜுன் மீண்டும் அவளை அம்மு என்று அழைக்க அமைதியாக மீண்டும் சமையலறைக்குள் நுழைந்திருந்தான். அத்தியாயம் 29 மற்றும் 30 நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.